மேடையில் வீற்றிருக்கின்ற ஆண்டோர்களே, சான்றோர்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சிறப்புமிக்க இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அன்பர்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்கச் செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். அற்புதமான ஒரு உரையை கேட்டீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்றவர்களா என்று அழகுபட பல்வேறு விளக்கங்களை உங்களுக்கு அள்ளி வழங்கினார்கள். அதனால தான் நம்ம சொல்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்றவர்கள் என்று கூறாதீர்கள் என்று சொல்கிறோம். இப்போ நான் சொல்கிறது என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை மாதிரி இல்லை, உங்களுக்கு ஒரு மாதிரி, உங்களுக்கு முன் மாதிரி. ஏன்னா அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லிட்டான்ல, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உண்டு. ஆகவே அவர்கள் உங்களை மாதிரி இல்லை, உங்களுக்கு மாதிரி. இதற்கு பிறகும் நம்மள மாதிரி என்று யாராவது சொன்னால் அவர் ஒரு மாதிரி என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டியதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது நபி பெருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்களை நாம் புகழ்வதன் மூலம் நமக்கு நாம் புகழ் சேர்த்து கொண்டிருக்கிறோம், அதுதான் உண்மை. அவர்களை நாம் புகழ்ந்துதான் அவர்களின் புகழ் இனிமேல் அதிகரிக்க கிடையாது. அவர்களை புகழ்வதன் மூலம் நமக்கு புகழ் கிடைக்கிறது. ஏன்? இறைவனே அவர்களை புகழின் உச்சத்திலே கொண்டு போய் வைத்து விட்டான். வரஃபஅனா லக திக்ரக். நபி அவர்களே, உங்களின் புகழை நாம் உயர்த்தி விட்டோம் என்றான். இறைவனே உயர்த்தியதற்கு பிறகு நாம் உயர்த்தப் போகிறோமா? அவர்கள் புகழுக்குரியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய பெயரே முஹம்மது என்பதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழப்பட்டு கொண்டே இருப்பவர்கள். சந்தனம் இருக்கிறது, சந்தனத்தில் மணமும் இருக்கிறது. அந்த சந்தனத்தை நம்முடைய உடம்பிலே பூசிக்கொண்டால் உடம்பு மணக்கும். பூசவில்லையானால் நம்முடைய உடம்புக்கும் மனமில்லை, ஆனால் சந்தனத்தில் இருக்கிற மனம் அதில் இருந்து கொண்டுதான் இருக்கும். அத்தர் இருக்கிறது, அத்தரில் மனமும் இருக்கிறது. அந்த அத்தரை நம்முடைய உடையிலே பூசினால் நமது உடை மணக்கும். பூசவில்லையானால் நம்முடைய உடைக்கு மனமில்லை, ஆனால் அத்தரில் இருக்கிற மனம் அதில் இருந்து கொண்டுதான் இருக்கும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழுக்குரியவர்கள். அவர்களை நாம் புகழ்ந்தால் நமக்கு புகழ் கிடைக்கும். புகழவில்லையானால் நமக்கு புகழ் இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குண்டான புகழ் அவர்களிடம் இருந்து கொண்டுதான் இருக்கும். காரணம், அவர்கள் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் புகழப்பட்டு கொண்டே இருப்பவர்கள். மறுமையிலே அவர்களுக்கு ஒரு கொடி வழங்கப்படும். அந்த கொடியின் பெயர் என்ன தெரியுமா? லிவா உல் ஹம்து, புகழ் கொடி. நாளை மறுமையிலே இறைவன் அவர்களை ஓரிடத்திலே வைப்பான். அந்த இடத்தின் பெயர் என்ன தெரியுமா? மகாமும் மஹ்மூத், புகழுக்குரிய இடம். இறைவன் குர்ஆனிலே சொன்னான், அஸா அன் யபஅஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. நாளை உங்கள் இறைவன் ஒரு புகழுக்குரிய இடத்திலே அமைத்து வைப்பான். அவர்களின் பெயர் முஹம்மத், புகழப்பட்டு கொண்டே இருப்பவர்கள். அவர்களுக்கு வழங்கப்படும் கொடி லிவா உல் ஹம்து, புகழ் கொடி. அவர்கள் மறுமையிலே இருக்க போகிற இடம் புகழுக்குரிய இடம். ஒட்டுமொத்தமான புகழுக்கு சொந்தக்காரர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை நாம் புகழ்ந்தால் நமக்கு நாம் புகழ் சேர்த்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் பேருண்மையாகும். ஆனால் இதை நிறுத்துவதற்கு எத்தனை பேர் முயற்சி பண்ணாங்க. இதை அணுகின்ற முறையிலே அணுகிவிட்டால் பிரச்சனையே கிடையாதுங்க. எக்ஸாம் நடந்தது, ஒரு ஸ்டூடெண்ட்டு 99 மார்க் எடுத்தான், இன்னொரு ஸ்டூடெண்ட்டு 20 மார்க்கு தான் எடுத்தான். இங்கே பிரச்சனை என்னன்னா, 99 மார்க் எடுத்தவன் அழுதுகிட்டு இருக்கிறான், 20 மார்க் எடுத்தவன் ஆடுறான் ஓடுறான் துள்ளி குதிக்கிறான் மகிழ்ச்சியில் இருக்கிறான். இதை ஒரு ஆள் பார்க்குறாரு, என்னடா புரியவே முடியலையே, வித்தியாசமாக இருக்குதுன்னு நினச்சிட்டு 99 மார்க் எடுத்தவன்ட்ட இவர் கேட்டார், நீ தான் 99 எடுத்திருக்கிறியே, ஏன் உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? அவன் சொன்னான், இல்லைங்க 100 மார்க் எடுக்கும்னு நினச்சேன், ஒரு மார்க்கு போச்சு, தாங்க முடியலை, அதான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் சொன்னான். சரி, 20 மார்க் எடுத்தவன்ட்ட போய், டே நீ பாஸ் மார்க்கே வாங்கலையடா, ஏன் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிற, துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவன் சொன்னான், நான் எழுதின எழுத்துக்கு 5 மார்க்கு கூட கிடைக்கான்னு நினச்சேன், ஆனால் இப்போ 20 கிடைச்சி போச்சு, சந்தோஷம் தாங்க முடியலைன்னா. இப்போ இங்கே என்னண்டா, 99 எடுத்தவன் அழுகிறான், 20 எடுத்தவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னா இதுதான் அவர் அவர்களுடைய புரிவதனுடைய வெளிப்பாடு, அணுகுமுறையின் வெளிப்பாடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மௌலிதையெல்லாம் நிறுத்துவதற்கு எத்தனை பேர் முயற்சி செய்தார்களே. நாம் சொல்லியிருக்கிறோம், தடம் மாறாதே எம் சமூகமே. என்ன அர்த்தம்? சுன்னத்திலே நீ நிலைத்திரு, பித்அத்தின் பக்கம் செல்லாதே என்பதுதான். எல்லாம் சுன்னத்திலே திறக்க வேண்டும். மௌலிது ஓதுவதா சுன்னத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கின்ற விழா நடத்துவதா சுன்னத்.
இறந்து போனவர்களுக்கு ஹத்தம் ஃபாத்திஹா ஓதுகிறோம் என்றால் சுன்னத். சுன்னத்துனா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது செய்தது அங்கீகாரம் வழங்கியது என்பதை நாம் ஏற்கனவே புரிந்து கொண்டுதான் இருக்கிறோம். இதற்கு மாற்றமான கருத்தை யார் சொன்னாலும் அவர்கள் பித்அத்துவாதிகள் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே மௌலிது ஓதப்பட்டது. மௌலிது என்றால் என்ன? கவிநடையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதுதான். சஹாபா பெருமக்கள் புகழ்ந்து படித்தார்கள் கவிதை நடையிலே. இதை அங்கும் இங்கெல்லாம் நீங்கள் தேட வேண்டியதில்லை. புகாரியை படியுங்கள், புரிந்து கொள்வீர்கள். முஸ்லிமை படியுங்கள், புரிந்து கொள்வீர்கள். புகாரியை பின்பற்றணும், ஹதீதை பின்பற்றணும், குர்ஆனை பின்பற்றணும் என்று சத்தம் மட்டும் போட்டு கொண்டிருந்தால் போதாது, நித்தம் நித்தம் அதை படிக்க வேண்டும். படித்திருந்தால் புரிந்து கொள்ள முடியும். அப்துல்லாஹி இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவி நடையிலே புகழ்ந்து படித்தார்கள். வஃபீனா ரசூலுல்லாஹி யத்லு கிதாபஹு என்று தொடங்குகின்ற கவிதை வரிகள் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த புகாரி இன்றைக்கு தமிழிலே வந்துவிட்டது, வாங்கி படித்து பாருங்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவிநடையிலே புகழ்ந்து படித்தார்கள். ஹஜௌத முஹம்மதன் ஃபஅஜப்து அன்ஹு என்று தொடங்குகின்ற கவிதை வரிகள் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹாபா பெருமக்கள் கவிதை நடையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படித்திருக்கிறார்கள். நமது பாஷையில் சொல்வதாக இருந்தால் மௌலிது ஓதிருக்கிறார்கள். ஆகவே தான் நாமும் மௌலிது ஓதுகிறோம். இப்பொழுது சிலர் சொல்லுவார்கள், நீங்கள் ஓதுகின்ற மௌலிது 300 வருடங்களுக்கு முன்பாக தானே எழுதப்பட்டது என்று சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவிநடையிலே புகழ்வது கூடுமா கூடாதா? அதுதான் சப்ஜெக்ட். சஹாபா பெருமக்கள் அப்படி செய்திருக்கிறார்களா இல்லையா? அதுதான் இப்ப கேள்வி. 300 வருடம் என்ன, 30 வருடத்துக்கு முன்பு ஒருவர் புகழ்ந்து படித்தாலும் அதை நாம் படிக்கலாம். 3 வருடங்களுக்கு முன்பு தேவையில்லை, 3 மாதங்களுக்கு முன்பு அதுவும் தேவையில்லை, 3 நாட்களுக்கு முன்பு, ஏன் 3 மணி நேரங்களுக்கு முன்பு, ஏன் 3 நிமிடங்களுக்கு முன்பு ஒருவர் எழுதினார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதையே நாம் புகழ்ந்து படிக்கலாம் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்கிறோம். அதனால் காலமெல்லாம் இங்கு அளவுகோல் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, இத்தனை ஆண்டுக்குள்ளாக இருந்தால்தான் அந்த கவிதையை நீங்கள் படிக்கலாம், அதை கடந்து விட்டால் படிக்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா? அவர்கள் சொல்லியிருந்தால் அவ்வாறு நாமும் கேட்க முடியும். அவர்களே காலத்தை நிர்ணயிக்கவில்லையே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியானால் மௌலிது மறுப்பாளர்களே, நீங்கள் எப்படி காலத்தை நிர்ணயிக்கிறீர்கள்?
அந்த அதிகாரத்தை உங்களுக்கு யார் வழங்கியது? இது போன்று மீலாது நபி பெருவிழாவெல்லாம் நடத்தலாமா என்று கேட்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே மீலாது நபி பெருவிழா நடந்ததா? சஹாபா பெருமக்கள் மீலாது விழா நடத்தினார்களா? தாபீன்கள் நடத்தினார்களா? இமாம்கள் நடத்தினார்களா? யாராவது செய்தார்களா? நீங்கள் செய்கிறீர்களே என்று கேட்பார்கள். நான் கேட்கிறேன், இதே கூட்டத்தை தானே நீங்களும் கூட்டுகிறீர்கள், பேசுகிறீர்கள், பேரு தானே வேற. மௌலிது மறுப்பார்கள், மீலாது மறுப்பாளர்கள். இதே போன்று ஸ்டேஜ் போடுறாங்களா இல்லையா? மைக்கில் பேசுகிறாங்களா இல்லையா? அவங்க கூட்டத்துக்கு முன்னால் மக்கள் சேரில் உட்கார்ந்துக்கிட்டு கேட்குறாங்களா இல்லையா? அவ்வளவு நடக்குது. செயல் ஒன்று தான், பேர் நம்ம மீலாது நபி பெருவிழாங்கிறோம். அந்த கூட்டம் வரதட்சணை ஒழிப்பு கூட்டம்னு சொல்லுது. அதுதான், இதுதான் வித்தியாசமே தவிர வேறு என்ன இருக்கிறது? நாம் மீலாது நபி பெருவிழாங்கிறோம், அவங்கெல்லாம் சமூக விழிப்புணர்வு கூட்டம் அப்படிங்கிறாங்க. இஸ்லாம் எளிய மார்க்கம், கஷ்டமாக்கி விட்டாங்க. இஸ்லாத்தை கஷ்டமாக்கினது பிறகு எளிய மார்க்கம்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாம் இனிய மார்க்கமா? இவங்களுடைய அந்த ஒவ்வொரு செயலும் சொல்லும் பார்த்தாக்கா இஸ்லாம் வந்து இனிய மார்க்கமாக மற்றவங்களுக்கு தெரியவே கிடையாது. பேரு தான் இவங்க வச்சுக்கிட்டது. சரி, இதுவெல்லாம் நடக்குதா இல்லை, பேரு தானேங்க. அப்போ இந்த மீலாதுங்கிற வார்த்தை தான் உங்களுக்கு அலர்ஜி. பொதுவாக போய்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருது, அதை பார்த்தாலும் அலர்ஜி. ஏன்னா பார்த்தா கபருமா இருக்குதான், கபரும் அவளுக்கு பிடிக்காத, கடைசியில் கபரில் தான் கொண்டு போய் வைக்க போகிறாங்க அவ்வளோ எல்லாம், அது வேறு விஷயம். ஆனால் உங்களுக்கு கபரு பிடிக்காது. சார் நான் கேட்குறேன், இதே செயல்பாடு அவங்கள்ட்ட இருக்கிறதுல பேர் தானே. நம்ம மீலாதுன்னு பேர் கொடுத்தோம், அவங்க வேற ஒரு பேர் கொடுக்குறாங்க. இப்போ இது நான் கேட்குறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே வரதட்சணை ஒழிப்பு கூட்டம் நடந்ததா? சஹாபா பெருமக்கள் நடத்தினார்களா? தாபீன்கள் நடத்தினார்களா? இமாம்கள் நடத்தினார்களா? சொல்லுங்களேன் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் வரதட்சணைங்கிற வார்த்தையே கிடையாது, குர்ஆனிலும் கிடையாது, ஹதீஸிலும் கிடையாது. ஒரு வார்த்தை கொண்டு வரங்களே, ஹதீஸில் இருக்குது வரதட்சணைக்கு இதுதான் அரபியில், சொல்லுங்களேன் பார்க்கலாம். கிடையாது. மற்றவர்களை வற்புறுத்தி வாங்கக்கூடாதுங்கிற அந்த சப்ஜெக்டில் தான் வரதட்சணை கூடாது என்று நாம் கூறுகிறோமே தவிர தனிப்பட்ட முறையில் வரதட்சணை கூடாது என்று எந்த ஹதீஸிலும் இல்லை, அந்த வார்த்தையே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அப்போ வரதட்சணை ஒழிப்பு கூட்டம் என்று நடத்துவதுதான் பித்அத். ஏன் அந்த வார்த்தை இல்லையே? ஆனால் மீலாத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை பற்றி குர்ஆன் பேசுகிறது, ஹதீஸ் பேசுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு தோழர் வந்தார். யா ரசூலல்லாஹ், திங்கட்கிழமை என்று நான் நோன்பு நோற்கலாமா என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திங்கட்கிழமை என்று நோன்பு வையுங்கள், ஃபீஹி உலித்து, அந்த நாளில்தானே நான் பிறந்தேன் என்றார்கள். வஃபீஹி புஇஸ்து, அந்த நாளில்தானே எனக்கு நபித்துவமும் வழங்கப்பட்டது என்றார்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை பற்றியும் வருகை பற்றியும் குர்ஆன் பேசுகிறது, ஹதீஸ் பேசுகிறது. ஆனால் வரதட்சணைங்கிற வார்த்தையே இல்லை. ஆகவே வரதட்சணை அப்படிங்கிற பெயரில், வரதட்சணை ஒழிப்பு கூட்டம் என்கின்ற பெயரில் கூட்டம் நடத்தினால் அதுதான் பித்அத் கூட்டம்.
மீலாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பை சொல்வது அது சுன்னத், குர்ஆனே பேசுகிறது. ஏன் இப்படியெல்லாம் நாம் மீலாது விழா நடத்துகிறோம்? இறைவன் குர்ஆனிலே சொன்னான், உதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்தை எண்ணி பாருங்கள். இன்னொரு இடத்தில் இறைவன் சொன்னான், வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்தை மற்றவருக்கு எடுத்து கூறுங்கள். இந்த உலகத்திலே எத்தனையோ நிஅமத்துகளை நாம் பெற்றிருந்தாலும் ஈடு இணையற்ற நிஅமத்தாக நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இருக்கிறார்கள். மற்ற பொருள் செல்வங்கள் நிஅமத்து தான், குழந்தை செல்வங்கள் அதுவும் நிஅமத்து தான். ஆனால் அந்த நிஅமத்து இல்லாவிட்டாலும் கூட மறுமை வெற்றிக்கு அது ஒரு தடை கிடையாது. ஆனால் யோசித்து பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் நமக்கு இறை தூதராக கிடைக்காதிருந்தால் நம்மை படைத்த இறைவன் யாரென்று நமக்கு தெரிந்திருக்குமா? உயர்ந்த வேதம் குர்ஆன் நமக்கு கிடைத்திருக்குமா? உயர்ந்த மார்க்கம் இஸ்லாத்தைத்தான் நாம் அடைந்திருப்போமா? இவ்வளவும் கிடைத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் என்றால் அவர்கள் மாபெரும் நிஅமத்தாக இருக்கிறார்கள். இறைவன் சொன்னான், நான் தந்த நிஅமத்தை எண்ணி பாருங்கள். அவ்வாறு எண்ணி பார்ப்பதற்குத்தான் இந்த மீலாது நபி பெருவிழா. இறைவன் சொன்னான், நான் தந்த நிஅமத்தை பிறருக்கு எடுத்து கூறுங்கள். அப்படி எடுத்து சொல்வதற்காகத்தான் இந்த மீலாது நபி பெருவிழா என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எதையுமே குறையாக மட்டுமே பார்க்கக்கூடாது. அது சிலரிடம் இருக்கிறது. ஒரு ஆளு குயிலை பார்த்து சொன்னார், குயில் உங்களுக்கு தெரியும் கருப்பாக இருக்கும், ஆனால் குரல் இனிமையாக இருக்கும். ஆனால் அவர் அந்த குயிலை பார்த்து சொல்கிறாரு, உன் கலர் மட்டும் கருப்பாக இல்லைன்னு வச்சுக்கவேன், இந்நேரம் நீ எங்கேயே இருந்திருப்ப அப்படின்றாரு. கடலை பார்த்து சொன்னார், உன்னுடைய சுவை மட்டும் உப்பாக இல்லைன்னு வச்சுக்க, இந்நேரம் நீ எங்கேயே இருந்திருப்ப அப்படின்றாரு. அந்த ரெண்டும் இவரை பார்த்து சொன்னிச்சு, இப்படி ஒவ்வொரு பொருள்லையும் நீ குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிற பாரு, குறை காண்டி இல்லை, இது மட்டும் உன்னிட்ட இல்லைண்டா இந்நேரம் நீ எங்கேயே இருந்திருப்ப அப்படின்னு அந்த ரெண்டும் சொன்னிச்சு. இப்படி ஒவ்வொன்றா குறை பார்க்கறது சில பேர் இருப்பாங்க. இங்கே நல்லது எது என்று பார்க்க வேண்டும், நல்ல சிந்தனையிலே பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் எல்லை கடந்து புகழ்கிறீர்கள் என்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது உண்மை, எல்லை கடந்து புகழக்கூடாது என்று சொன்னது உண்மைதான். புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லா துத்துரூனி கமா அத்தரத்தின் நசாரா ஈசா இப்னு மரியம், நசாராக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரம்பு மீறி புகழ்வது போல என்னை வரம்பு மீறி புகழ்ந்து விடாதீர்கள் என்று சொன்னது உண்மை. ஆனால் இன்றைக்கு எந்த முஸ்லிம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடவுள் என்று கூறுகிறார்? சொல்லுங்கள் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்யக்கூடாது என்று வலியுறுத்தினார்களோ அதன் வழிதானே முஸ்லிம்கள் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. முஸ்லிம்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இறை தூதர் என்று தானே சொல்கிறார்கள். யாராவது கடவுள் என்கிறாரா? யோசித்து பாருங்கள். ஆனால் எல்லை கடக்காதீர்கள் என்று சொல்லுகிறார்கள்.
நான் கூட சொல்றது வரம்பு மீறாதீர்கள், எல்லை கடக்காதீர்கள் என்று இவங்க சொல்றாங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் கவலை என்ன தெரியுமா? எல்லையை கடப்பதுங்கிறது என்ன, எல்லையையே இன்னும் தொடவில்லையே என்பதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வளவுதான் புகழ்ந்து நாம் படித்தாலும் பேசினாலும் எல்லையை தொட முடியுமா? எல்லையே தொடவில்லையே, எல்லையே தொட முடியவில்லை என்ற கவலையிலே நாங்கள் இருக்கிறோம். எங்களை பார்த்து எல்லையை கடக்காதீர்கள் என்கிறார்கள். ஆயிரம் கவிஞர்கள் பிறந்தாலும் அவர்களின் புகழ் பாட முடியும், பாடி முடியாது. அப்படிப்பட்டவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மீலாது நபி பெருவிழாவை எல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நடந்ததா? ஒவ்வொரு பள்ளிவாசலும் பாருங்கள் எப்படியெல்லாம் நடக்கிறது என்று. மௌலிதே ஓதாத பள்ளிவாசலில் மௌலிது ஓத ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு நாள் மட்டும் ஓதிய பள்ளிவாசலில் பிறை 1லிருந்து 12 வரைக்கும் ஓத ஆரம்பித்து விட்டார்கள். பள்ளிவாசலுக்குள்ளே ஓதியவர்களெல்லாம் வீதியிலே மேடை போட்டு ஓத ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு அடையாளம் இன்றைய தினம் நடந்தது தான். மேடையிலே மௌலிது ஷரீஃப் ஓதப்பட்டது. ஏன் தெரியுமா? இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம். சிலர் நினைக்கிறார்கள் அல்லாஹ்வின் பேரொளியை தன்னுடைய வாயினாலேயே ஊதி அணைத்து விடலாம் என்று. முடியாது. வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, இறைவன் அந்த ஒளியை மேலும் மேலும் வளர்த்து கொண்டே இருப்பான் என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லிவிட்டான். காரணம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறார்கள். ஒன்றை இறைவனோடு இணைத்து விட்டால் அது இறைவனால் பாதுகாக்கப்படும். பைத்துல்லா, கஅபா, பைத்துல்லா அல்லாவின் இல்லம் என்கிறோம். இறைவனோடு இணைக்கப்பட்டு விட்டதால் அந்த கஅபாவை அல்லாஹ் பாதுகாத்தான். அப்ரஹா மன்னன் யானை பட்டாளத்தை கொண்டு வந்து அந்த புனித இல்லத்தை இடிக்க வேண்டும் என்று நினைத்தான். இறைவன் அபாபில் பறவைகளை அனுப்பி வைத்து அந்த யானை பட்டாளத்தையே துவம்சம் செய்து விட்டான். இறைவன் பாதுகாத்தான். காரணம், அது பைத்துல்லா, அல்லாஹ்வின் இல்லம். அதே போன்று குர்ஆனை எடுத்துக்கொள்ளுங்கள், கலாமுல்லா, அல்லாஹ்வின் வார்த்தை. ஆகவே இன்று வரைக்கும் 1400 ஆண்டுகளாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து இன்று வரைக்கும் குர்ஆனிலே இருக்கக்கூடிய ஒரு எழுத்தல்ல, ஒரு எழுத்திலே இருக்கக்கூடிய புள்ளியை கூட மாற்ற முடிந்ததா? முடியாது. காரணம் என்ன? அது கலாமுல்லா, அல்லாவின் வார்த்தை. ஆகவே அல்லாஹ் பாதுகாப்பான். அதுபோன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை சீர்குலைக்க வேண்டும் என்று யார் நினைத்தாலும் முடியாது. காரணம், அவர்கள் ரசூலுல்லாஹ், அல்லாவின் தூதர்.
இறைவனோடு இணைக்கப்பட்ட எதுவாக இருந்தாலும் இறைவன் பாதுகாப்பான். அந்த பாதுகாத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்றைய மீலாது நபி பெருவிழா என்பதையும் உங்களுக்கு நான் நினைவூட்ட விரும்புகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்கும் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபி அவர்களை அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடையாக நீங்கள் இருக்கிறீர்கள். இறைவன் இப்படி சொல்லிவிட்டான். எல்லோருக்குமா? ஆமாம். முஸ்லிம்களுக்கு ரஹமத், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் ரஹமத்து தானா? ரஹமத்து தான். ஆனால் அவர்கள் எப்படி அந்த பலனை பெற்றுக்கொள்கிறார்கள், பயன்படுத்துகிறார்கள் என்பதை வைத்துத்தான் இதிலே முடிவு இருக்கிறது. அவர்கள் எல்லோருக்கும் ரஹமத்தாகத்தான் இருக்கிறார்கள், பயன்படுத்திக் கொள்வதில் தான் பிரச்சனை இருக்கிறது. மழை பெய்கிறது, உம்மாக்காரவங்க தன்னுடைய ரெண்டு மகளை கூப்பிட்டாங்க. மழை பெய்யுது, தண்ணி பிடிக்கணும், பாத்திரத்தை கொண்டு போய் வைங்க. அக்காவும் தங்கச்சியும் பாத்திரத்தை கொண்டு போய் வச்சு விட்டாங்க. மழை பெஞ்சு முடிஞ்சிச்சு. அக்கா வச்ச பாத்திரம் தண்ணீரால் நிரம்பி வழிகிறது. தங்கச்சி வச்ச அந்த பாத்திரத்தில் ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது. ஏன்னு கேட்டால் அக்கா பாத்திரத்தை நிமித்தி வச்சாங்க, தண்ணீரில் அதை விழுந்துட்டு நிரம்பிருச்சு. தங்கச்சி பாத்திரத்தை கவுத்தி வச்சுட்டு வந்துட்டாங்க, அதனால தண்ணீரே இல்லை. வீட்டில் தாய்மார்கள் எல்லாம் பாத்திரங்களை கழுவி காய வைப்பதற்காக கவுத்தி தான் வைப்பாங்க. கவுத்தி வச்ச பாத்திரத்தை அப்படியே தூக்கிட்டு போய் கவுத்தி வச்சுட்டே வந்துருச்சு தங்கச்சி. ஆனால் மழை எல்லோருக்கும் தான் பெய்தது, அக்காவுக்கு மட்டும்தான் பெய்வேன், தங்கச்சிக்கு பெய்ய மாட்டேன்னு சொன்னிச்சா? மழை எல்லோருக்கும் பெய்தது, அக்கா பயன்படுத்தி கொண்டார்கள், தங்கச்சி பயன்படுத்தாமல் போனார்கள். அப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்கும் ரஹமத்தாக இருக்கிறார்கள். முஸ்லிம்கள் பயன்படுத்துகிறார்கள், மற்றவர்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறார்கள். முஸ்லிம்களில் கூட சுன்னத் ஜமாத்தினர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை என்பதையும் நான் நினைவூட்ட விரும்புகிறேன். அடுத்து பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அந்த சுன்னத்திலே இருக்க வேண்டும். அந்த சுன்னத்திற்கு மாற்றமான செயல்களை சுன்னத்து என்கின்ற பெயரிலேயே செய்வது என்பது மிகப்பெரிய பிதாத் அல்லவா? இன்னைக்கு என்ன கொடுமைன்னா, சுன்னத்தையெல்லாம் பிதாத் என்கிறார்கள், பிதாத்தையெல்லாம் சுன்னத்தாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இறந்து போனவர்களுக்கு நாம் ஹத்தம் ஃபாத்திஹா ஓதுவதுங்கிற வார்த்தை முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. இது ஹதீஸிலே வந்ததைத்தான் முஸ்லிம்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் உயிருள்ள மனிதனுக்கு உதவி செய் எல்லோரும் சொல்லுவார்கள், எல்லா சமயத்தவர்களும் சொல்லுவார்கள். ஆனால் இறந்து போனவனுக்கும் உதவி செய் என்று சொல்கின்ற ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். அவன் இறந்து போய்விட்டாலும் உதவி செய்ய வேண்டும். தர்மங்களை செய்து குர்ஆனை ஓதி நன்மைகளை சேர்த்து வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இதுவெல்லாம் இருந்தது.
சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், நான் வெளியூர் சென்றிருந்தேன், என் தாயார் இறந்து விட்டார்கள், என் தாயாருக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்று கருதுகிறேன், அந்த தர்மத்தின் நன்மை என் தாய்க்கு போய் சேருமா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தர்மம் செய்யுங்கள், அந்த நன்மை உங்கள் தாய்க்கு போய் சேரும். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதே போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக உலஹையா கொடுத்து நன்மை சேர்த்து வைத்தார்கள். அபூ தாவூதிலே திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இக்ரவு யாசின் அலா மௌத்தாக்கும், உங்களில் மரணித்தோருக்கு யாசின் சூராவை ஓதுங்கள் என்றார்கள். அபூ தாவூதிலே, இப்னு மாஜாவிலே, அஹமதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்போ இதுவெல்லாம் ஹதீஸில் இருக்கிறது, அதன்படிதான் நாமும் நடந்து கொண்டிருக்கிறோம். 3லே ஓதுகிறீர்களே, அதற்கு என்ன ஆதாரம்? 7லே ஓதுகிறீர்களே, 40லே ஓதுகிறீர்களே என்றெல்லாம் கேட்பார்கள். அந்த வாதமெல்லாம் இப்போது செத்து போய்விட்டது என்பது வேறு விஷயம். ஏன் என்று கேட்டால், 3க்கு என்ன ஆதாரம் அப்படின்ட்டு ஒரு ஆள் வந்தார். அவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் 4ல் ஓதிக்கிறீங்க போயிட்டு வாங்க அப்படின்ட்டு. 3க்கு இல்லை 2ல் ஓதுங்க, 7க்கு என்ன ஆதாரம்? 8ல் ஓதுங்க, 10ல் ஓதுங்க, 40க்கு 39ல் ஓதுங்க. ஆனால் ஓதுங்களங்க. 4 என்பது எங்கள் வசதிக்கு. 16ஆம் தேதி வில்லாபுரத்திலே மீலாது பெருவிழா நடத்துவதற்கு என்ன ஆதாரம்டா? எங்கள் வசதி நாங்கள் வச்சுக்கிட்டோம், நீங்கள் 20ஆம் தேதி நடத்துங்க. அவரவர்களுடைய வசதிக்கு தகுந்தவாறு அந்த காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே ஃபாத்திஹா இல்லை என்று சொன்னால் எப்படி சொல்லுவது? குர்ஆனிலே 114 சூறாக்கள் உண்டு. அவற்றில் ஒரு சூரா சூரத்தில் ஃபாத்திஹா. ஃபாத்திஹாவே இல்லை என்றால் இப்போ குர்ஆனில் 113 சூறா தானா? ஒரு சூறா விட்டுடலாமா? அதை ஃபாத்திஹா இருக்குதா இல்லையா? ஃபாத்திஹா இல்லை, ஃபாத்திஹா இல்லைண்டா அது போன்றுதான் ஒவ்வொன்றுமே. கடைசியாக நாம் சொல்வது என்னவென்றால், சுன்னத்திலே இருக்க வேண்டும், பிதஅத்தை கலந்து விட வேண்டும். இன்றைக்கு சுன்ன ஜமாத்தினர்கள் தான் சுன்னத்தின் பிரகாரம் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நமக்கு வெற்றியையும் தரும். நாம் மற்றவர்களை மதிப்போம், அதனால் நமக்கும் மதிப்பு கிடைக்கிறது. குர்ஆனையும் கூட மதிக்க வேண்டும், ஒலு இல்லாமல் தொடக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது என்றால் இறைவனின் வேதத்தையும் மதிக்க வேண்டும் என்பதால் தான். அந்த நிலையிலே இருப்பவர்கள் சுன்ன ஜமாத்தினர்கள். காலமெல்லாம் நாமும் நமது பிள்ளைகளும் எதிர்கால தலைமுறையினர்களும் சுன்ன ஜமாத்து கொள்கையிலே பிடிப்புடன் இருந்து மறுமையிலே வெற்றி பெறுகின்ற நன்மக்களாக நம்மையெல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் மாற்ற அமைத்து தந்தருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று பிரார்த்தனை செய்து, மாற்றமான வழியிலே சென்றாலும் கூட அவர்களும் மனம் திறந்து இந்த சத்திய பாதைக்கு வர வேண்டும் என்று துவாம் செய்து வாய்ப்பளித்த நல்லவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.